அனைவருக்கும் வணக்கம். நீங்க ஒரு தொடர்ச்சியான சொற்கள் உள்ள ஒரு சொல் மாலையை நீங்க கட்டியிருப்பீங்க. நீங்களும் உங்க குழந்தைகளும் அதை ரசிச்சிருப்பீங்கன்னு நாங்க நம்புறோம். இன்னைக்கு நம்ம வேறொரு புதுமையான ஒரு செயல்பாட்டுக்கு போலாம். இங்க பாருங்க, இந்த வெண்பலகையில ஒரு 2, 4, 6, 8 சொற்கள் இருக்கின்றன. இது 8 ஆகலாம், 10 ஆகலாம், அது உங்களுடைய வசதிக்கு ஏற்ப. ஆனா இந்த சொற்கள் யாவும் ஒரு தொடர்பும் இல்லாதவை. பாருங்க, பேருந்து, பசு, மருத்துவமனை, நிலா, குரங்கு, மிதிவண்டி, கண்ணாடி, கூடை. ஒரு தொடர்பு இல்லை இதுல எதுவுமே. அதுதான் இதனுடைய சவால். நீங்க ஒரு சொல்ல எழுதணும், அதுல முற்றிலும் தொடர்பில்லாத ஒரு வேற ஒரு சொல்ல எழுதணும், அப்புறம் தொடர்பில்லாத தொடர்பில்லாத சொற்களா எழுதி போகணும். அதனுடைய கடைசியில இந்த சொற்கள் எல்லாம் வரக்கூடிய ஒரு சின்ன நிகழ்ச்சி அல்லது ஒரு கதையை நீங்க உருவாக்கணும். அது எழுத முடியும். ஒரு 5, 6 வகுப்பு, 7ஆம் வகுப்பு குழந்தைகள் எல்லாம் எழுத முடியும்னா எழுதலாம். மற்ற குழந்தைகள் சொல்லலாம், நீங்களும் சேர்த்து சொல்லலாம். இதை செய்ய வேண்டியது எப்படின்னு கேட்டா, இப்போ உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. நான் பேருந்தில் போய்கொண்டிருந்தேன். அப்போது ஒரு பசு அந்த பேருந்துக்குள் ஏறியது. எல்லோரும் தடபடவென பேருந்திலிருந்து குதித்தார்கள். நானும் குதித்தேன். எனக்கு காயம் ஏற்பட்டது. நான் மருத்துவமனைக்கு போனேன். அந்த மருத்துவமனையில் என்னை பார்க்க என் மனைவி எல்லோரும் வந்தார்கள். அவர்கள் ஒரு ஆப்பிள் தந்தார்கள். நான் அந்த இரவில் அந்த நிலா நேரத்தில் வெளியே வந்து நான் ஆப்பிள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். அப்போது ஒரு குரங்கு வந்தது. அந்த குரங்கு என்னிடமிருந்து அந்த ஆப்பிளை பிடுங்கிக் கொண்டு மிதிவண்டியில் ஏறியது. அப்ப அந்த மிதிவண்டி ஓட்டுபவர் அந்த கண்ணாடியை பார்த்தார். கண்ணாடியில் குரங்கின் முகம் தெரிந்தது. அவர் தடபடவென விழுந்தார். அது விழுந்தது ஒரு கூடைக்குள் விழுந்தார். இப்படி எதையாவது ஒரு சுவையான நிகழ்ச்சியை குழந்தைகள் சொல்ல வேண்டும். இதை செய்வது எப்படி என்றால், அப்பா, அம்மா, குழந்தை மூவரும் தனித்தனி தாள்களில் ஒரு தொடர்பில்லாத 10 சொற்களை எழுதுவது, தங்களுக்குள் அந்த சொற்களை மாற்றிக்கொள்வது, மாற்றிக்கொண்டு ஒரு நிகழ்ச்சியை கற்பனை செய்து மூவரும் அந்த நிகழ்ச்சியை பேசுவது. இப்படி பேசலாம், எழுதலாம். நீங்கள் எழுதியதையும் எங்களுக்கு அனுப்புங்கள். நீங்க பேசியதையும் ஒலிப்பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். ரொம்ப நன்றி.